சொல்லுவேன். அதாவது இந்த பொருளீட்டல் பத்தி சொல்றேன், நீங்க சொல்லுங்க. அது என்ன சொல்றேன்னா, அதாவது தீவனை செய்வது பொருள் ஈவது அறம், தீவனை விட்டு ஈட்டல் பொருள், காதல் இருவர் கருத்து ஒருமித்து ஆதரவு பெற்றதே இன்பம், அறனை நினைத்து இம்மூன்றையும் விட்டதே பேரின்ப வீடுன்னு ஒரு பாடல் இருக்கு. அதாவது ஈவது அறம், கொடுப்பது அறம். இந்த அறம் கூட பொய் சொல்லாமல் அந்த பொருளை ஈட்ட வேண்டும். தீவனை விட்டு ஈட்டல் பொருள், தீவனை விட்டு தீவனை செய்யாமல் ஈட்டல் பொருள். காதல் இருவர் கருத்து ஒருமித்து, ஆண் பெண்ணும் கருத்து ஒருமித்து ஆதரவு பெற்றதே இன்பம். ஆணும் பெண்ணும் கருத்து ஒருமித்தால் தான் ஆதரவு பெற்றதே இன்பம். அப்ப அறம் வந்தாச்சு, பொருள் வந்தாச்சு, இன்பம் வந்தாச்சு. இந்த மூணு கிடைச்சதுக்கு அப்புறம் அரணை நினைத்து, அரண் இந்த யோகம்னு அர்த்தம். அரணை யோகத்தின் தலைவன், சித்தன் வச்சுக்கலாம், சித்தன் சொல்லலாம், யோகம்னு வச்சுக்கலாம். அரணை நினைத்து அறத்தையும் விட்டுறணும், பொருளையும் விட்டுறணும், இன்பத்தையும் விட்டுறணும். இப்ப அறவழியில பொருள் இருக்கணும், தீவனை செய்யாம வந்து பொருள் இருக்கணும். காதல் ஒரு தலைவன் தலைவன் வந்து கருத்துரிமித்து காதல் பண்ணி காமத்துக்கு போய் குழந்தைக்கு பெறணும் அப்படின்னு போவோம். இந்த மூணும் கிடைச்சதுக்கு அப்புறம் மூணையும் யோகத்தை நினைத்து விட்டுவிட வேண்டும். அப்ப அறவழியில பொருள் எட்டணும், அது வந்து அறவழியில பொருள் ஈட்டி அறவழியில இன்பம் வரணும். அப்ப அறம்பொருள் இன்பம் வந்ததுக்கு அப்புறம் அந்த மூணையும் விட்டுறணும். அப்ப எதுவும் உங்களுக்கு சொந்தம் இல்லைன்னு அர்த்தம். எதையும் நீ வைத்துக் கொள்ளக்கூடாது, எதையுமே. அதான் சொல்றேன், அறவழியில பொருள் ஏற்றி அறவழியில செலவு போயிடலாம். கட் பண்ணிக்கோ. சரி, நான் சொல்றேன் சொல்லிக்கணும், யாரும் ரெக்கார்ட் பண்ணிக்கணும். அப்படியே அடுத்த செஷன் பனைமரம். பனைமரத்துல பால் குடிக்குதுன்னா அந்த பால் வந்து ரெண்டு விதமாக மாற்றலாம். ஒன்று பனம் கல்லாக மாற்றலாம், அல்லது பனம் கருப்பட்டியாக மாற்றலாம். ஆனால் மூலம் ஒன்று தான், தீமை போல் நன்மை, நன்மை போல் தீமை. கல் வந்து தீமை, மயக்கத்தை உண்டாக்கும், எல்லா கெடுதலும் உண்டாக்கும். பனங்கருப்பட்டி மருத்துவத்துக்கு பயன்படுத்தி மேல்நிலை கொடுக்கும். அப்போ ஒரே பொருள் ரெண்டாக மாறி. அப்போ நீங்க நன்மை போல் தீமை, தீமை போல் நன்மை. அப்ப தீமையிலிருந்து வரதை எது திருப்பிடுறீங்க? நன்மை மாதிரி இருக்கிறது தீமைக்கு திருப்புறீங்க இல்லையா? அப்ப நான் வந்து தீமை போல் இருக்கிறது நன்மைக்கு மாற்றி இருக்கேன். இப்ப நீங்க வரவழையில் தீமைன்னு சொல்றீங்க, நீங்க நன்மைக்கு திருப்பி விடுறீங்க. அப்ப இந்த கலையை பரப்புவதற்கு முடிஞ்சு நீங்க செஞ்சுட்டு போகணும். இப்படிதான் செய்ய முடியும். இப்ப நான் பேசுறது முழுமையாக நீங்க ஏத்துக்கணும் அவசியம் இல்லை. எது எது சாத்தியம், எது எது சாத்தியம் இல்லை, இப்படித்தான். இப்படித்தான் நான் வந்து எந்தெந்த வகையில நான் செலவு குறைக்க முடியும் நான் பார்க்குறேன். உங்களுக்கு நான் செலவு இல்லாமல் நான் வாழ்ந்து காட்டுறேன். உங்களுக்கு நான் உங்களுக்கு வேலையை நான் வாங்கக்கூடாது. அதே நேரத்தில் அறவழிக்கு நீங்கள் உறுதுணையாக நிற்கணும். உங்கள்கிட்ட இருந்து ஒரு பைசா கூட நான் வாங்கக்கூடாது. இந்த கலை பரப்புவதற்காக உங்கள் கையில இழந்துறவங்க நீங்கள் எதையும் இழந்துடக்கூடாது, நேரங்காலத்தை இழந்துடக்கூடாது. வேணா உடலுழைப்பு கொடுக்கலாம். என்னது அதை வரவழி சொல்லிட்டே இருந்தேன், வரவழி சொல்லிட்டு இருந்தேன்.
வரவழியில் என்ன சொல்லிட்டு இருந்த கதை பேசி வரும்போது, நீங்கள் உங்கள் உடல் உழைப்பு மட்டும் நீங்க என்ன பண்ணா போதும், அதே நேரத்துல உங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்குமாறுன்னு தான் பார்க்கணும். உங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கணும், அறவழியில பொருளும் ஈட்டணும், அறவழியில செலவும் செய்யணும், குறைந்த உழைப்பில் நிறைய பேருக்கு போய் சேரணும். அப்படின்னா குறைந்த உழைப்பில் நிறைய பேர் சேரணும்னா நமக்கு வீடியோ வந்து குறைந்த உழைப்பில் நிறைய பேருக்கு சேரும். நான் வந்து ஒரு வீடியோ பார்க்குறேன், 10,000 பேர் பார்த்துட்டு போயிடுறேன். நான் 10,000 பேர்த்த சந்திச்சு பேசுறதை விட ஒரே ஒரு வீடியோ போட்டோம்னா 10,000 பேர் பார்த்துட்டு போயிடுறான். இதுதாங்க புத்திசாலித்தனம். இதுதான் வந்து மெய்யறிவியல் வந்து அறிவியலோட கனெக்ட் பண்றது. அதாவது நம்ம வெங்கடேஷ் செஞ்சிருப்பாரு. இந்த மெய்யறிவியலையும் அறிவியல் இணைப்பதற்கான ஒரு சிறு முயற்சி. இப்போ நாங்கள் சிறு முயற்சி, நாங்கள் வெற்றி அடைஞ்சு சொல்லவே இல்லை, ஒரு முயற்சி தான். இப்படித்தான் நாம சிந்திக்கணும். சரியா? இப்போ நான் அப்படியே பேசுறாங்க. இப்ப பரிணாம சித்தாந்தம் என்னவாக மாறும் அப்படியே பேசுற பார்த்தீங்களா? இந்த பாருங்க, இங்கே பேஜ் 31. இதை மட்டும் ஒரு இடம் பார்த்துருங்க. 35, இது ஒரு 40 நிமிஷம். அடுத்தது சாப்பிட்றத பற்றி ஒரு 40 நிமிஷம், அப்புறம் சொந்த கேள்வி 20 நிமிஷம். கிட்டத்தட்ட 1.75 கிளாஸ் முடிஞ்சுது. இதுதான் எல்லா பக்கமும் பொதுவாக நான் வச்சுட்டு இருக்கிறேன். எல்லா உலகம் பூரா இதுதான் நான் கொண்டு வர போறேன். அதாவது அதுக்கப்புறம் 6 மாதம் ப்ராக்டிஸ். இதில் வாட்ஸ்அப்பில் ப்ராக்டிஸ். ஏன்னா நம்ம இத்தனை வகுப்பு நடத்துறதுக்கு ஒரு வருஷம் ஆயிரும். நம்ம நோக்கம் அது வரல. அதுக்கு தான் 6 மாதம் டைம் எது எடுத்துக்கலாம், வாட்ஸ்அப்பில் எடுத்துக்கலாம். சரியா? சரி. பரிணாம சித்தாந்தம், டார்வினின் பரிணாம சித்தாந்தம் அது எந்த விதமாக எதிர்காலத்தில் வளர்ச்சி அடையும்? இப்போ நீங்கள் நம்ம படிச்சிருக்கோம், பிசிக்ஸ் படிச்சிருக்கோம், பயாலஜி படிச்சிருக்கோம், பயாலஜி எல்லாரும் படிச்சிருக்கோம், பாட்டனி படிச்சிருக்கோம், டென்த்தில் படிச்சிருக்கோம். டார்வினை பற்றி தெரியாத உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. டார்வினை பற்றி தெரியாத யாரும் இருக்க முடியாது. ஏன்னா குரங்கு தான் மனிதனாக மாறியதுங்கிறத மிகப்பெரிய கண்டுபிடிப்பு. அது மிகப்பெரிய கண்டு. இதுதான் வந்து மணிவாசக பெருமாகன் திருவாசகம் கேள்விப்பட்டிருப்பீங்க, தேவாரம் திருவாசகம் கேள்விப்பட்டிருக்கீங்க. திருவாசகத்தில் பார்த்தீங்கன்னா புல்லாகி கூடாகி பல்வுருமாய், புல்லாகி கூடாகி பல்வுருமாய், அப்புறம் வந்து புழுவாய், புழுவாய் பூச்சியாய், அப்புறம் வந்து ஊர்வனவாய் பரப்பனவாய் விலங்காய் மனிதராய் தேவராய். தேவர்கள் யார் தெரியுமா? பசி தாக்கத்தை கட்டுப்படுத்தி இயற்கை சக்தியில் வாழ்றவங்க தேவன்னு பேர். அது வரைக்கும் நான் பிறந்து இழைத்தேன் அப்படின்னா எல்லா கேரக்டர்களும் பண்புகளும் என்னிடத்தில் இருக்கின்றன என்று பொருள். அப்ப தாவரம் தான் நானு, பூச்சி தான் நானு, புழு தான் நானு, பூச்சி தான் நானு, ஊர்வனம் தான் நானு, விலங்கு தான் நானு, மனிதன் தான் நானு, தேவன் தான் நானு. எல்லா பிறவைகளும் எல்லா தன்மைகளும் என்னுடன் இருக்கின்றன என்று அவர் பதிவு செய்கிறார். யாரு? மணிவாசக பெருமான். அதாவது திருவாசகத்துல மணிவாசக பெருமான் பயன்படுத்துகிறார். ஆனா டார்வின் என்ன சொல்றாருன்னா 5ஆம் அறிவிலிருந்து 6ஆம் அறிவு வந்ததுங்கிறாங்க. நாம என்ன சொல்றோம்? 1ஆம் அறிவிலிருந்து வளர்ந்து வளர்ந்து வளரும் நம்ம சொல்றோம். டார்வின் வந்து 5லிருந்து 6ன்னு சொல்றாரு. நம்ம 1லிருந்து 2 3 4 5 6 7 வரைக்கும் போறாங்க. அப்ப நமக்கு வந்து பரிணாமம் என்பது பழசு.
பரிணாம சித்தாந்தம் வந்து நமக்கு என்னன்னா பழசு.
ம்.
மேற்கு நாட்டவர்களுக்கு தான் அந்த பரிணாம சித்தாந்தம் புதுசே தவிர நமக்கு பழசு.
பழசு.
அப்ப பழையதை நினைவு கூறுகிறோம்.
ம்.
சரியா? அப்படி பார்த்தீங்கன்னா உயிரினத்தின் வளர்ச்சி எப்படி இருக்கும்னா 1 2 3 4 5 6 7 இருக்கு.
ம்.
1 2 3 4 5 6 7 இருக்கு. அதை பார்த்தீங்கன்னா முதல் உயிரினம் என்னன்னு கேட்டா தாவர செல்.
7. ம்.
என்ன சொல்லுது? ஒரு செல் உயிரினங்களும் தாவரங்கள். ஒரு செல் உயிரினங்கள் உங்களுக்கு தெரியும், சிங்கிள் செல் பாக்டீரியா.
ம்.
அந்த இந்த தாவர செல் இது நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா?
ம்.
அதோட நிலை எப்படின்னு கேட்டால் தொடுதல் நிலை, டச்சிங் சென்ஸ்.
ம்.
அதை டச் பண்ணா உணர்ந்து கொள்ள முடியும். எல்லா தாவரத்திலும் டச்சிங் சென்ஸ் உண்டு.
இருக்கு.
அது உதாரணம் தொட்டாச்சி நீங்க பார்த்தா டாயின்னு சொல்லுது.
தொட்டாச்சு தொட்டோன்னே சொல்லுங்க.
இது யார் கண்டுபிடிச்சாரு கேட்டீங்கன்னா ஜெகதீஷ் சந்திர போஸ் முதல்ல கண்டுபிடிச்சார்.
ஆமா.
அவர் தான் கண்டுபிடிச்சு தாவரத்திற்கு உயிர் உண்டு கண்டுபிடிச்சு சர்பட்டம் வாங்கினார் வெள்ளக்காரன் நாட்டு.
ஆமா, ஆமா. ம்.
அப்புறம் நோபல் பரிசு கிடையாது. அவர் தான் பிசிக்ஸ்ல வந்தார், கெமிஸ்ட்ரியில் வந்தார், பயாலஜியில் வந்தார்.
ம்.
அவர் தான் ரேடியோ டிசைன் பண்றதுக்கு அடிப்படை காரணமாக இருந்தார்.
ம்.
கிராசோகிராஃபி கண்டுபிடிச்சது அவர் தான், கார்டியோகிராஃபி கண்டுபிடிச்சது அவர் தான்.
ம்.
கிராசோகிராஃபினா தாவரத்தை பற்றி படிக்கிறது கிராசோகிராஃபி.
ம்.
மனிதனுடைய இதய துடிப்பு மற்றதை பற்றி கார்டியோகிராஃபி.
முன்னாடி.
இந்த ரெண்டையும் கண்டுபிடித்தவர் யாரும் ஒரு சாதாரண பிசிக்ஸ் மாஸ்டர் தான் கண்டுபிடித்தார். அவர் தான் தாவரத்துக்கு உயிர் சொல்லும்பொழுது இங்கிலாந்து அரசாங்கம் கூப்பிட்டு கவனிச்சது. ஆஹா, அற்புதமான கண்டுபிடிப்பு, உயிருக்கு நிரூபிக்கிற பத்தியா பெரிய கண்டுபிடிப்பு. அப்ப தாவரத்துக்கு உயிர் உண்டுன்னு சொன்னது முதல் முதல்ல அந்த ஜெகதீஷ் சந்திர போஸ் தான்.
ஜெகதீசன்.
அவர் தான் ரேடியோவுக்கு ஆரம்பமான காரணம். ஒய்ஃபை கண்டுபிடிச்சது அவர் தான்.
ம். அவர்தான். ம்.
அந்த ஒய்ஃபை மூலமாக தொலைதூரத்தில் இருக்கிற ஒரு பொருளை அசைச்சு காட்டினார்.
ம்.
அதை வைத்து தான் பின்னாடி வரக்கூடிய மார்கோனி என்ன பண்ணார்னா டிசைன் பண்ணி ரேடியோ கண்டுபிடிச்சதுக்காக மார்கோனி நோபல் பரிசு வாங்குறார்.
கார்கில்.
இவர் கண்டுபிடிச்ச காலத்தில் நோபல் பரிசு கிடையாது. ஏன்னா 1901 தான் நோபல் பரிசு தொடங்கப்படுகிறது.
ம்.
இவர் 1896 கண்டுபிடிக்கிறார்.
ம்.
கார்டியோகிராஃபி கண்டுபிடிச்சி கிட்டத்தட்ட 120 ஆண்டு 130 ஆண்டுக்கு மேலே ஆயிப்போச்சு. சரி, இருக்கட்டும். ஆனால் சர்பட்டம் அந்த காலத்து சர்பட்டம் வாங்கினாவே கிட்டத்தட்ட நோபல் பரிசு இணையானது.
ம்.
இங்கிலாந்து ராயல் சொசைட்டி கொடுப்பாங்க. ராயல் சொசைட்டியில் மன்னர்கள் கொடுக்குறது.
ம்.
எப்படி மன்னர்கள் வந்து அந்த காலத்தில் பட்டம் கொடுத்தாங்க இல்லையா, அந்த மாதிரி நாம எப்படி தமிழ்ச்சங்கம் வச்ச மாதிரி அவங்க வந்து அறிவியல் சங்கம் வச்சாங்க.
ம்.
நாம தான் அறிவியல் சங்கம் வச்சிருந்தோம், வெள்ளைக்காரனும் அறிவியல் சங்கம் வச்சிருந்தான். ஆனால் அவன் அறிவியல் சங்கம் வந்து பகுத்தறிவு தாண்டாதது, உயிரை பற்றி சிந்திக்காது, மனதை பற்றி சிந்திக்கும். மனம்னா அவங்களுக்கு என்னென்ன தெரியாது, உயிர்னு என்னன்னா அவங்களுக்கு தெரியாது.
ம்.
அதனாலதான் இந்த மருந்தெல்லாம் போட்டு ரொம்ப மோசம்.
ஆமா. கண்டுபிடிச்சிருக்காங்க.
அந்த மருந்து தான். அப்போ நாம என்ன சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, மருந்துகள் மாத்திரைகள் மூலிகைகள் வந்து மனிதனை காப்பாற்றாதுன்னு சொல்றோம். அது வந்து மனிதனை கொலை செய்யும். அது மட்டும் இல்லை, எம்மன் மாதிரி சுற்றி இருந்துப்பாங்க தப்பி. சரி, கரெக்ட் தான் கேட்குற கேள்வி. சரி, இப்போ அடுத்து வந்து புழுக்கு வந்துட்டோம்.
ம்.
புழு வரப்ப நடப்பன ரெண்டு அறிவு வருது.
ம்.
அதை பார்த்தீங்கன்னா தொடுதல் நகர்தல் வருது.
தொடுதல் நகர். ம்.
அதுக்கப்புறம் இனப்பெருக்க வகை குறையுது.
குறையுது.
மூணாவது பார்த்தீங்கன்னா பூச்சி வருது. பார்த்தீங்கன்னா பல்வகை பூச்சிகள். இது பார்த்தீங்கன்னா தொடுதல் நகர்தல் காணுதல் இருக்கும்.
காதல்.
இனப்பெருக்க வகை குறைஞ்சிருது.
குறைஞ்சு.
அடுத்து நாலாவது வருது.
ம்.
இது வருது பார்த்தீங்கன்னா ஊர்வன வருது. ஊர்வன தொடுதல் நகர்தல் காணுதல்
நகர்.
நுகர்தல் வருது. இனப்பெருக்க வேகம் குறைஞ்சிருது. ஐந்து நுகர்தல், தொடுதல், நகர்தல், காணுதல், நுகர்தல், வாய் ருசி. இந்த வாய் ருசி வந்து ஐந்தாம் அறிவு, இனப்பெருக்க வேகம் குறைஞ்சிருது. அடுத்தது ஆறாம் அறிவு வருது. தொடுதல், நகர்தல், காணுதல், நுகர்தல், வாய் ருசி, ஒரு பகுத்து பார்த்தல், ஒரு தடவை ஒரு ஊட்டி போடுது. இந்த ஏழாம் நிலையில பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கா ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்கோம். தொடுதல், நகர்தல், காணுதல், நுகர்தல், வாய் ருசி, பகுத்து பார்த்தலோடு அன்பு வெளியோடு தொடர்பு வைத்துக்.
சரி. ஒரு
அவனோட இனப்பெருக்கம் எப்படி தெரியுங்களா? இனப்பெருக்கம் செய்வதோடு நிலைத்து வாழ்தல். இதுக்கு என்ன அர்த்தம்? இனப்பெருக்கம் செய்வதோடு. இப்ப எனக்கு வந்து 100 வயசு ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, இனப்பெருக்கம் என்னால் செய்ய முடியும், நம்ப முடியுதா? 200 வயசு நான் வாழ்றதா வைத்துக் கொள்ளுமே, இனப்பெருக்கம் செய்ய முடியும், நம்ப முடியுதா?
நன்றி.
ஏன்னா இந்த பூமிக்கு வந்தது நோக்கமே இனப்பெருக்கம் செய்யறது தான். அதுக்கான எனர்ஜி இருக்கான்னு பார்க்கணும். ஆகாரத்துல எனர்ஜி இல்லைன்னு நாங்கள் சொல்லிட்டோம். ஆகாரம் பூரா டாக்ஸின்னு சொல்லியாச்சு. ஆகாரம் பூரா டாக்ஸின் அப்படின்னா அப்போ எனக்கான எனர்ஜி எங்கிருந்து வருதுன்னா ஸ்பேஸ்லேருந்து வருதுன்னு சொல்றோம். ஸ்பேஸ் படிப்படியாக மாறுறப்ப காத்தா மாறுது. அங்கே வந்து வெற்றிடமா இருக்குது, இங்கே காற்றுள்ள பகுதியாக இருக்குது.
ம். ம்.
இந்த காற்றில் நைட்ரஜன் இருக்குது, காற்றுல ஆக்சிஜன் இருக்குது. இந்த உடம்புல நைட்ரஜன் இருக்குது, புரோட்டீனை கன்வெர்ட் பண்ணிக்குது. அப்போ எனக்கு ரத்தம் சுத்தமாகுது. எனக்கு சுத்த ரத்தத்துக்கு எனக்கு கிருமி இல்லாதனால எனக்கு இம்யூனிட்டி அதிகமாகுது. நான் நினைத்தால் இனப்பெருக்கம் பண்ண முடியும்.
ம்.
அப்ப இனப்பெருக்கம்னு இருக்குது. இந்த பசிக்கு தாக எனக்கு கட்டுப்படி ஆகுது. ஏன்னா பசி தாகத்தை அடிப்படை பிரச்சனை. அது வந்து விலங்கு நிலையில் இருக்கலாமே தவிர யோக நிலையில் இருக்க முடியாது. என்னை நான் காப்பாற்றிக் கொள்கின்ற போது பிச்சை எடுத்து வாழாத நிலைக்கு நான் போயாகணும். எப்படி பிச்சை எடுத்து வாழ்வது ஆறாம் நிலைக்கு அவமானம், பகுத்தறிவுக்கே அவமானம்.
ம். ம்.
பகுத்தறிவுக்கே எனக்கு பசி, எனக்கு அன்னம் கொடுன்னு சொன்னாவே அது யார்கிட்ட போய் கேட்கிற?
ஆமா.
ஏழாம் நிலைக்கு போய் கேட்கறது விட்டு ஆறாம் நிலைக்கு போய் கேட்கறது.
ம்.
ஒரு பிச்சைக்காரன் போய் ஒரு பிச்சைக்காரன் பிச்சை கேட்கிற மாதிரி, ஒரு பிச்சைக்காரன் ஒரு பிச்சைக்காரன் போய் என்ன கேட்கறீங்க?
உலகத்தில்.
அதுதான் இப்ப இருக்கிற நிலை. அப்போ மூணு நிலை இருக்குது. உண்டு வாழ்தல், உழுது வாழ்தல், தவம் செய்து வாழ்தல். உண்டு வாழ்தல், உழுது வாழ்தல், தவம் செய்து வாழ்தல். அதாவது உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர், மற்றெல்லாம் தொழுதுன்னு அப்படின்னு சொல்லி உழுதுதான் உண்ணணுங்கிறாங்க.
ம்.
அப்ப உழுது உண்பவரை காட்டிலும், அதாவது உண்டு வாழ்வதை காட்டிலும் உழுது வாழ்கின்றவர் மேலானவர்.
ம்.
உண்டு வாழ்றவர் எல்லாம் தின்று தீர்றவன், அவனை காட்டிலும் உழைப்பு செஞ்சு வாழ்றான் பாருங்க, அதை உழவு தொழில், அவன் மேலானவர்.
ம்.
ஆனா வள்ளுவர் சொல்றாரு, தவம் செய்து வாழ்கின்றவர்களை கீழானவர் என்று எங்கே ஒரு பதிவே செய்யவே இல்லை.
தவறு. ம்.
அடுத்த பக்கம் திருப்பி. அப்ப டார்வின் மிகப்பெரிய, அதாவது உலகின் மிகப்பெரிய கண்டுபிடிப்புகள் மிகவும் முக்கியமானது டார்வின் என்று விஞ்ஞானி கண்டுபிடித்த விளக்கம் அளித்த பரிணாம சித்தாந்தமாகும். இதுதான் உலகத்தினுடைய பரிணாம சித்தாந்தமாகும். இந்த பரிணாம சித்தாந்தத்தை யாரும் மறுக்க முடியாது. டார்வின் தியரி வந்து யாரும் எல்லா டார்வின் தியரி பேஸ் பண்ணிட்டு எல்லா ரிசர்ச்சும் நடக்குது. எலிகளுக்கு ஊசி போடுறது, குதிரைக்கு ஊசி போடுறது, யானைகளுக்கு விலங்குகளுக்கெல்லாம் போட்டு போட்டு செக் பண்ணி பார்த்துட்டு கடைசியில் எங்கே வர்றீங்க? கடைசியில் மனிதனுக்கு அப்ளை பண்ணலாமான்னு பார்க்குறீங்க.
கடைசி.
ஆனால் மனிதன் அப்படி இல்லை. மனமும் பகுத்தறிவு உடையவன். விலங்கும் மனிதன் ஒன்றாக இருக்கவே முடியாது. எவல்யூஷன் ப்ராசஸ் ஆனாலும் கூட இது தனித்து மேம்பட்ட உயிரினம். ஒரு நாளும் எலி வந்து மனிதனுக்கு சமமாக முடியாது.
ம்.
ஒரு நாளும் அந்த குரங்குகளுக்கு போடக்கூடிய மருந்து மாத்திரைகள் வந்து மனிதனுக்கு பொருத்தி பார்க்கவே முடியாது.
அது வேற, இது வேற. அது ப்ராசஸை மாறி 50 கோடி ஆண்டாச்சு, 50 லட்சம் ஆண்டாச்சு.
இது
அப்ப நம்ம கேரக்டர் வேற, எல்லா பண்பும் மாறி, மூலம் அதுதான். ஆனால் எல்லாமே மாறிடுச்சு. எல்லாமே நமக்கு எனர்ஜி தான் நமக்கு பிரச்சனை.
மாறி
நமக்கு என்ன பிரச்சனை?
எனர்ஜி.
எனர்ஜி தான் நமக்கு பிரச்சனை. அப்போ எனர்ஜின்னு வருகின்ற பொழுது நாம் ஏழாம் அறிவு நோக்கி தான் போகமே தவிர நாம் ஐந்தாம் அறிவு நோக்கி போக முடியாது. சரியா? அடுத்தது பாருங்க. உலகின் உயிர் பல கோடி வருடங்களுக்கு முன்பாக ஓரிருடன் கூடிய தாவர செல் தாவரமாக தோன்றி பரிணாம வளர்ச்சியின் காரணமாக இன்று ஆறறிவுடைய மனிதனாக வளர்ச்சி அடைந்திருப்பதை பார்க்கலாம். இப்போ இதை நாங்கள் அந்த ஓரிருடன் கூடிய தாவர செல்னா பார்த்தீங்கன்னா ஒரு 50 கோடி. விலங்கிலிருந்து மனிதன் மாறி பார்த்தா ஒரு 50 லட்சமா இருக்கலாம். ஐந்தாம் அறிவிலிருந்து தோன்றி மனிதனா மாறுறதுக்கு 50 லட்சம் ஆண்டா இருக்கலாம். ஆனால் சிங்கிள் செல் பாக்டீரியாங்கிறது 50 கோடி ஆண்டு. அப்ப நம்ம எப்பிருந்து வந்திருக்கிறோம்?
ம்.
50 கோடி ஆண்டுகளாக இருந்து மாறி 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 நம்ம மாறி இருக்கோம். நம்ம பின்னாண்ட கொண்டு கொண்டு போறோம். டார்வின் வந்து 50 லட்சம் ஆண்டுன்னு சொல்றாரு, நம்ம 50 கோடி ஆண்டுன்னு சொல்றோம்.
ம். ம்.
50 கோடி ஆண்டுகளாக இருந்து நாங்க மாறி வந்திருக்கிறோம் அப்படின்னு நாம சொல்றோம்.
ஓகே.
அப்ப பரிணாமம் என்பது மேற்கு நாட்டவருக்கு தான் புதிதே தவிர பரிணாமம் என்பது நம் கிழக்கு நாட்டவருக்கு பழையது என்று புரிந்து கொள்ள வேண்டும்.
சரி.
சரி சரி. உலகின் பாருங்க, முதல் உயிரினங்களான தாவர செல் செல் டிவிஷன் என்ற முறையில் இனப்பெருக்கம், அதாவது முதல் உயிரினமான தாவர செல்கள், அதுதான் உலகத்தின் முதல் உயிரினம். அது வந்து செல் டிவிஷன் முறை, செல் பிரியிற முறையில் தான் நடந்துட்டு இருக்குது. அதாவது பெற்றோர் செல் தன்னை தியாகம் பண்ணி இடைநிலை செல்களை உற்பத்தி செய்கின்றன.
ம்.
இது அடிப்படையில் பெற்றோர் செல்கள் தன்னை தியாகம், அதை இறந்து, தியாகம்னா இறந்துன்னு பேர், இறந்துதான் இடைநிலை செல்களை வளர்க்கிறது.
ம். ம். ம்.
இது பரிணாமத்தின் அடிப்படை.
ம். ம்.
முதல் தமிழ் முடியும், அதை மூடி வச்சிருங்க. இப்ப பாருங்க, 1 விட்டுருங்க, 2 விட்டுருங்க, 3 விட்டுருங்க. இந்த நாலாவது நிலை தேள் பத்தி, தேளை பார்த்துருப்பீங்க, தேள் நண்டெல்லாம் பார்த்துருப்பீங்க. தாய் தேள் கர்ப்பம் அடைஞ்சு வச்சுங்க. தாய் தேள் என்னதுன்னா வயிற்றை கிழிச்சிட்டு குஞ்சு வெளியே வந்துடும்.
ம்.
தாயினுடைய வயிற்றை கிழிச்சிட்டு தேள் குஞ்சு, குஞ்சு தேள் வெளியே வந்து அம்மாவை சாப்பிட ஆரம்பிச்சிடும்.
புரியுது.
இதுதான் வந்து அந்த இயற்கையினுடைய நாலாவது நிலைன்னு பேர். அதாவது தன்னை தியாகம் செய்துதான் தன் குழந்தைகளை வளர்த்துகிறது. அப்ப என்ன அர்த்தம்னா, இயற்கை தன்னை அழித்து கொண்டு தன் குழந்தைகளை வளர்த்துச்சு.
ம்.
இப்ப இது நாலாவது நிலை. இப்ப அஞ்சாம் நிலைக்கு வருகின்ற பொழுது அதே தாய், இது ஒரு அஞ்சாம் நிலைங்கிறது இந்த விலங்குகள்.